ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. ஆதித்யா அவர்களுடைய டைரக்ஷன்ல உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் டெவில். அண்ட் இந்த திரைப்படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளராக அறிமுகமாயிருக்கிறார் டைரக்டர் மிஷ்கின் அவர்கள். அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல இருந்து கடவுளிடம் கோரிக்கைன்ற பாடலை வந்து மிஷ்கின் அவர்களே எழுதி இசையமைச்சிருக்கிறாரு. அதனுடைய பாடல் இப்போ சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்ல இருக்குது. ஸ்ரீலீலா இப்போ ரீசெண்டாக ரொம்பவே கேஷுவலாக அவங்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் லெதர் ஜாக்கெட்டில் லெதர் பேண்ட்டில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சசிகாந்த் டைரக்ஷனில் நயன்தாரா, மாதவன், சித்தார்த்துடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் டெஸ்ட். அண்ட் இந்த திரைப்படம் வந்து கிரிக்கெட்டை மையமாக வச்சு எடுக்கக்கூடிய படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து it's over, it's rape அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சு குரியன் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலான சில்க் சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ ஷூட்டினுடைய ஃபோட்டோஸை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. Full and full zari work பண்ணியிருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னலான மகாராஷ்டிரியன் சில்க் சாரி. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. விக்ரம் ஸ்ரீதருடைய டைரக்ஷனில் மிர்னா மற்றும் ஷபீருடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பர்த் மார்க். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் விஷால் சந்திரசேகர் அவர்கள். அண்ட் இப்போ இந்த திரைப்படத்துல இருந்து போர் தீருமான்ற பாடல் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல இருக்குது. ஷில்பா ஷெட்டி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோ இன் ப்ளூ அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேஸ்டல் ப்ளூவில் அந்த ட்ரெஸ் வந்து இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா full and full bodycon and அதோடு சேர்த்து ஃப்ளோர் லென்த் ஜாக்கெட்டோட அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தது அந்த ட்ரெஸ். அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
ராஜ்கமல் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அடுத்த திரைப்படம் தான் STR 48. And இந்த படத்தை வந்து தேசிங் பெரியசாமி அவர்கள் டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்காக STR ஃபேன்ஸில் ரொம்ப ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சஞ்சனா ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க சாரியில். அண்ட் அந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஓவனில் சில்க் சாரி, அதனுடைய டிஷ்யூ சாரி பார்க்குறதுக்கே அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் அதில் அவங்க கேஷுவலாக எடுத்த ஃபோட்டோஸை இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அடுத்த திரைப்படம் தான் தக் லைஃப். அண்ட் இந்த திரைப்படத்தை மணிரத்னம் அவர்கள் டைரக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த படத்தில் த்ரிஷா மற்றும் துல்கர் சல்மான் நிறைய ஸ்டார் காஸ்டிங் வந்து இருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் வந்து it's rap அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. சிருஷ்டி டாங்கே இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதில் ரொம்ப கேஷுவலாக அவங்க வந்து ஸ்பகட்டியோட அதுக்கு மேலே உலன் ஷ்ரக் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பபுள் பேட்டர்ன் தசிலும் இருந்தது. ஸோ அவ்வளோ அழகாக இருந்தது அந்த ஷ்ரக் பார்க்கறதுக்கு. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஷான் ரோல்டனுடைய இசையில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் லவர். அண்ட் இந்த திரைப்படத்தில் உயிர் வாசமேன்ற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அண்ட் இந்த திரைப்படம் வந்து லவர் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் மணிகண்டன் அவர்கள் தான் நடிச்சிருக்காங்க. அண்ட் படத்தை வந்து பிரபுராம் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த திரைப்படம் நெக்ஸ்ட் வீக்கெண்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதை முன்னிட்டு இந்த பாடல் வந்து ரிலீஸ் ஆனதில் மணிகண்டன் ஃபேன்ஸ்லாம் இதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. காஜல் அகர்வால் ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து strapless half shoulder pattern bodycon, அது தை லென்த் வரைக்கும். அண்ட் அதில் ஹிப் டு தை வந்து ரச்டு பேட்டர்னில் இருக்கக்கூடிய பாடிகான். அண்ட் அதில் வந்து பிரிட்டி பியூட்டிஃபுல்லான மல்டி கலர் காம்பினேஷனில் வேர் பண்ணியிருந்தாங்க. இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
கார்த்திக் யோகியுடைய டைரக்ஷனில் சந்தானம் அவர்களோட நடிப்பில் உருவாகி நாளைக்கு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Vadakkupatti Ramasamy. அண்ட் இந்த திரைப்படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகிறத முன்னிட்டு இன்னைக்கு வந்து ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சந்தானம் ஃபேன்ஸ் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கீர்த்தி சனோன் ரீசெண்டாக அவங்களோட நெக்ஸ்ட் மூவினுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் கலந்துக்கும் போது பிங்க், அதாவது ஹாட் பிங்க் ஜார்ஜெட் சாரியில் full and full sequence work பார்டரோடு சேர்த்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி பண்ண சாரியில் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. மெகா ஸ்டார் சிரஞ்சீவி அவர்களுடைய அடுத்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணுறவர் தான் வசிஷ்டா அவர்கள். அண்ட் படத்தினுடைய பேர் வந்து விஸ்வம்பரா. அண்ட் இந்த திரைப்படத்துக்காக அவர் ரெடி ஆகிறதுக்காக இப்போ நிறைய ஒர்க் அவுட்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய வீடியோவை இப்போ சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணி அதை வந்து சிரஞ்சீவி அவர்களுடைய ஃபேன்ஸ் எல்லாரும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மடோனா செபாஸ்டியன் ரீசெண்டாக ஹேண்ட் ஓவன் காட்டன் சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி வைரல் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சனல் வி தேவன் அவர்களோட டைரக்ஷனில் அடுத்ததாக உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வராகம். அண்ட் இந்த திரைப்படத்தில் சுரேஷ் கோபி மற்றும் கௌதம் வாசுதேவன் மேனன் அவர்கள் வந்து நடிக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தில் கூடுதலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பராச்சி அவர்கள் வந்துட்டு அப்படியே இதில் வந்து ஆட் ஆன் ஆயிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த போஸ்ட் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. சான்சி ஃபாரிஷ் அப்படின்ற ஒரு கேப்ஷனோட துக்ஷார் திலியான் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி அந்த ஃபோட்டோஸ்க்கு அந்த கேப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐவரி கலரில் அவங்க வந்து ஃபெஸ்டிவ் அண்ட் இந்த வெட்டிங் சீசனுக்கு ஏற்ற மாதிரியான ஜர்தோசி அண்ட் ஸ்டடட் பேட்டர்னில் இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
எலனுடைய டைரக்ஷன்ல அடுத்ததாக ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஸ்டார். இந்த திரைப்படத்தில் கவின் அவர்கள் வந்து ஹீரோவாக நடிக்கிறாங்க. அண்ட் படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து ஒரு ஸ்பெஷல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. இன்னும் இதே போல நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.